السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் தூய வாழ்வினை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், பெரியோர்கள், மேலும் இந்த நல்ல ஜும்ஆவிலே வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெரும் கிருபையினால் முதல் வசந்தம் என்று சொல்லப்படக்கூடிய நமக்கு நேர்வழி காட்டித் தருவதற்காக இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பிய இறுதி நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதித்த ரபியுல் அவ்வல் மாதத்தின் ஆரம்ப நாட்களில் நாம் இருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் இந்த நல்ல ஜும்ஆவிலே அவர்களை பற்றி சிந்திக்கக்கூடிய, அவர்களை முஸ்லிம்கள் எந்த அளவிற்கு நேசிக்க வேண்டும், அவர்களை பாசம் வைக்க வேண்டும் என்பதை பற்றிய ஒரு தெளிவுரையை வல்லோன் அல்லாஹ் நம்முடைய இந்த ஜும்ஆவிலே நமக்கு தெளிவு பெறுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த ரபியுல் மாதத்திலே தான் பிறக்கச் செய்கின்றான். 12ஆம் பிறையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அவதரிக்கின்றார்கள்.
அறியாமை காலகட்டத்தில் கொடூர செயல்களும் அறியாமை கால பழக்க வழக்கங்கள் எல்லாம் பரவி கடந்த அந்த காலத்திலே இறுதி நபியாக முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணிலே உதிக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் ஜோதியாக அறியாமை காலத்தின் இருளை நீக்குவதற்காக அவர்களின் வழிகாட்டுதலின் மூலமாக அந்த அறியாமை பழக்க வழக்கங்களை எல்லாம் ஒழித்து இஸ்லாம் என்னும் நன் மார்க்கத்தை இந்த உலகத்தில் அவர்கள் அறிமுகப்படுத்துகின்றார்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு கொண்டாட வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் தன்னுடைய திருமறை வசனத்திலே ஒரு வசனத்தை இவ்வாறு கூறுகின்றான். அந்நபியு அவ்லா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுக்கு, அல்லாஹ்வை ஈமான் கொண்ட அந்த நல்ல மக்களுக்கு தங்களுடைய இன்னுயிரை விடவும் மேலானவர்கள். இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய மஆரிஃபுல் குர்ஆன் புகழ்பெற்ற தஃப்சீர்களிலே, உர்து தஃப்சீரிலே இந்த ஆயத்திற்கு கீழாக விளக்கம் சொல்கின்றார்கள். ஒரு முஃமினுடைய நஃப்ஸ் என்பது, அதாவது ஒரு முஃமின் எப்பொழுதும் அவர் தனக்குத்தானே எப்பொழுதும் நன்மை ஏற்படுத்திக் கொண்டு இருக்க முடியாது. சில நேரம் அவர் தீய பாதையில் சென்றால் அதன் விளைவாக அவருக்கு பல துன்பங்கள் நேரிடும். அவர் நல்ல நேர்வழியான பாதையில் செல்லும் பொழுது அவருக்கு அதன் மூலமாக அல்லாஹ் பாதுகாப்பையும் துன்பங்களிலிருந்து அவருக்கு விடுதலையும் தருகின்றான். எனவே ஒரு முஃமின் தன்னால் தனக்கு எப்பொழுதும் பயன் தருவதை அவர் நிச்சயிக்க முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு முஃமினுக்கும் நேரான வழியை காட்டி கடைசி வரை ஒரு முஃமின் வாழ்வதற்கான எல்லா நலவுகளையும் இந்த மனித சமூகத்திற்கு சொல்லிவிட்டு சென்றார்கள். எனவே ஒரு முஃமின் தன்னுடைய நஃப்ஸை விடவும் தன்னுடைய உயிரை விடவும் மாண்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கருத வேண்டும், உயிரிலும் மேலாக கருத வேண்டும் என்பதை தான் இந்த வசனம் நமக்கு உணர்த்துகின்றது. ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள், உமர், நீங்கள் எந்த அளவிற்கு என்னை பிரியப்படுகின்றீர்கள்?
அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் தந்தைக்கு பிறகு நான் உங்களை தான் பிரியப்படுகின்றேன் என்று சொல்வார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த வார்த்தையை கேட்ட பின் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உன்னுடைய ஈமான் இன்னும் பரிபூர்ணமாகவில்லை. பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய அபி அன்த வ உம்மி, என்னுடைய தாய் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், என்னுடைய தாய் தந்தை விடவும் நீங்கள் தான் எனக்கு பிரியமானவர்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன பிறகு தான் சொல்வார்கள், அல் ஆன் கமுலல் ஈமான், இப்பொழுது தான் உன்னுடைய ஈமான் பரிபூர்ணமாகிவிட்டது. ஈமானுடைய பரிபூர்ணத்துவத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது ஒரு முஃமினின் மீது கட்டாயமாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை வசனத்திலே கூறுவான், குல் இன் கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ இஹ்வானுக்கும். நபியே, நீங்கள் கூறுங்கள், உங்களுடைய தாய் தந்தையினர், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய செல்வங்கள், நீங்கள் வசிக்கக்கூடிய வீடு, உங்களுடைய பொருளாதாரம், இந்த யாவற்றை விடவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உங்களுக்கு பிரியமாகாத வரை நீங்கள் உண்மையான முஃமின்களாக ஆக முடியாது. அதுவரை உங்களுடைய ஈமான் பரிபூர்ணமும் ஆகாது. எனவே இங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது ஒரு முஃமினுக்கு எவ்வளவு அவசியமானது என்பதை நாம் உணர வேண்டும். எத்தனையோ சம்பவங்கள், எத்தனையோ வரலாறுகள், வரலாற்று நெடுகிலேயும் நாயகத்திற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக சஹாபாக்கள் எந்த அளவிற்கு அவர்களின் மேலும் நேசம் வைத்திருந்தார்கள் என்பதை வரலாற்று நமக்கு சொல்கின்றது. வரலாற்றின் வழிநடுகிலேயும் அவர்களின் உயிர் தியாகமும் சரி, உஹது போர்க்களத்திலே எதிரிகள் சூழ்ந்து விட்டார்கள். அம்பு மலை போல் பாய்ந்து வருகின்றது. அந்த சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதற்காக சஹாபாக்கள் ஓடி வருகின்றார்கள். அவர்களை சுற்றி சூழ பல சஹாபாக்கள் தங்களுடைய இன்னுயிரையும் பொருட்படுத்தாமல் எப்படியாவது நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்திட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் அம்பு மலைவாரியாக பொழிந்து கொண்டிருக்கின்ற அந்த சமயத்திலேயும் அம்புகளை தங்களுடைய உடலிலே வாங்கிக் கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றுச்சூழ பாதுகாப்பாக ஒரு வேலியாக நின்று நபிகள் நாயகம் அவர்களை பாதுகாத்து வருகின்றார்கள் சஹாபாக்கள். அதிலே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்து அந்த போரிலே கிட்டத்தட்ட 75 இடங்களில் அவர்கள் காயப்பட்டிருக்கின்றார்கள். அழகாக சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உலகத்தில் நீங்கள் நடமாடும் ஷஹீதை பார்க்க வேண்டும் என்றால் அபூ தல்ஹாவை பாருங்கள் என்று. அந்த உஹது போர்க்களத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தங்களுடைய இன்னுயிரை அவர்கள் பொருட்படுத்தவில்லை. எல்லா காயங்களையும் தான் பெற்று தன்னுடைய மாணவியை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் பல இடங்களில் காயப்பட்டு அவருடைய ஒரு கை ஷஹீதாக்கவும் படுகின்றது. சுவனத்தின் நன்மாராயம் கூறப்பட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு ஷஹீத் என்று அழைக்கப்பட்ட அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வைத்த நேசத்தை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் சொல்கின்றான் அல்லவா, அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், உங்களுடைய நபி உங்களுடைய இன்னுயிரை விடவும் மேலானவர்கள். ஒரு முஸ்லிம் எப்படி தன்னை பற்றி அவர் கவலை கொள்வாரோ, தன்னை ஒருவர் இழிவாக பேசிவிட்டால் அவருக்கு கோபம் வருமோ, அதை விட நபிகள் நாயகத்தை பற்றி ஒருவர் தவறாக பேசிவிட்டால் அவருடைய கோபம் இன்னும் பல மடங்காக இருக்க வேண்டும். பெருமானாரின் கண்ணியத்திற்கு குறைவு ஏற்படும் பட்சத்தில் ஒரு முஃமின் அதை தடுக்க எந்த அளவிற்கும் அவர் செல்வார் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஒரு முஸ்லிம் வைத்திருக்கக்கூடிய பாசத்தின் அடையாளமாகும். நாம் பிறக்கும் பொழுது நம்முடைய காதில் ஓதப்படுகின்ற தக்பீரில் துவங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறவு நம்மோடு ஆரம்பித்து விடுகின்றது. அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லப்படுகின்ற அந்த வாசகத்திலிருந்து நம்முடைய நபிக்கான தொடர்பு, நம்முடைய நபிக்கான உறவு அங்கிருந்து துவங்கி விடுகின்றது. கடைசி மரண தருவாய் வரை மீண்டும் நம்முடைய காதில் ஓதப்படுகின்ற அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், 80 வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்முடைய வாழ்வு அங்கு நிறைவு பெறுகின்றது. அல்லாஹ் சொல்கின்றான், வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ். முஃமின்களே, அறிந்து கொள்ளுங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களிலே இருக்கின்றார்கள். எப்படி நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்துகளால் நாம் ரசூலுல்லாஹோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சஹாபாக்கள் நேரில் தங்களுடைய கண்களால் கண்டு அவர்களை நேசம் வைத்தார்கள். நாம் ரசூலுல்லாஹை காணாமல் அவர்களை உயிரினும் மேலாக நேசம் வைத்திருக்கின்றோம். அவர்கள் சொன்ன ஒவ்வொரு சுன்னத்துகளும் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடிகளிலேயும் நாம் பேணி பாதுகாத்து வருகின்றோம். ரசூலுல்லாஹின் சுன்னத்து மூலமாக நாம் ரசூலுல்லாஹோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலுல்லாஹ். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் தூதர் உங்களோடு தான் இருக்கின்றார்கள். இப்படி எத்தனையோ நேசம் வரலாற்றிலே நாம் சஹாபாக்கள் நபியை எந்த அளவுக்கு நேசித்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். ஒரு முறை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாங்கள் இஸ்லாத்தை ஏற்றதாக மக்கா அந்த பெருநகரிலே அறிவிக்கின்றார்கள். முஷ்ரிக்குகள் எல்லாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சூழ்ந்து கொண்டு அடிக்க ஆரம்பித்து விடுகின்றார்கள். காயப்பட்டு பிறகு அந்த மக்கள் எல்லாம் விலகிச் சென்ற பிறகு அவர்களுடைய வாயிலிருந்து உதிர்த்த வார்த்தை என்னவென்று தெரியுமா? என்னுடைய நபி எவ்வாறு இருக்கின்றார்கள், என்னுடைய நபி எங்கே? தன்னை இந்த அளவுக்கு அடித்து போட்ட மக்களை தங்களுடைய காயத்தை பற்றி அவர்கள் சிந்திக்கவில்லை. ரத்தம் வழிய அவர்களுடைய காயத்தை பற்றி அவர்கள் சிந்திக்கவில்லை. முஹம்மது எங்கே, என்னுடைய நபி எங்கே என்று கேட்கின்றார்கள். கடைசி வரை சஹாபாக்கள் ரசூலுல்லாஹுவை அவ்வளவு நேசம் வைத்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் ரசூலுல்லாஹ் போலவே வாழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்த தியாகங்களை நாம் பார்க்கின்றோம். ஸைத் இப்னு தஸனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்க்க வேண்டும். முஷ்ரிக்குகள் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடத்தி விடுகின்றார்கள்.
கடத்திவிட்டு சொல்கின்றார்கள், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகின்றோம், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகின்றோம், உங்களுடைய இடத்தில் உங்களுடைய நபியை நீங்கள் காட்டிக் கொடுத்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்று அவர்களிடம் சொல்லும் பொழுது சொன்னார்கள், யாரிடத்தில் நீ பேசுகின்றாய்? ரசூலுல்லாஹின் ஒரு தோழரிடத்தில் நீ பேசுகின்றாய். என்னுடைய குடும்பத்தார், உன்னுடைய செல்வம் எல்லாவற்றையும் நீ எடுத்துக்கொண்டாலும் ரசூலுல்லாஹினை நான் ஒரு பொழுதும் காட்டிக் கொடுக்க மாட்டேன். அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஒரு கீறல் கூட விழாமல் இருப்பதற்கு நான் பாதுகாப்பு தருவேன். நீ எப்படி என்னை காட்டிக் கொடுக்க சொல்ல முடியும்? ஸைத் இப்னு தஸனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடத்திவிட்டு பிறகு அவர்களை ஷஹீதாக்கினார்கள் என்பதெல்லாம் நீண்ட வரலாறு. சஹாபாக்கள் இப்படி எத்தனையோ சம்பவங்கள், வரலாறுகள் ரசூலுல்லாஹின் மீது அவர்கள் வைத்த நேசத்தை பற்றிய மிகச்சிறந்த உதாரணங்களை நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். ஒரு பெண் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்க்களத்திலே ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள், அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்ற செய்தியை கேட்டுவிட்டு ஓடி வருகின்றாள். அந்த பெண்ணிடத்திலே கூறப்படுகின்றது, உன்னுடைய தாய், தந்தை, சகோதரர்கள் எல்லாம் மரணித்து விட்டார்கள். ஒவ்வொரு செய்தியை கேட்ட பிறகும் அந்த பெண் நிற்கவில்லை, ஓடி வருகின்றாள். கடைசியில் ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கின்றார்கள் என்று தெரிந்துவிட்டு தான் அந்த பெண் பெருமூச்சு விடுகின்றாள். என்னுடைய ரசூல், என்னுடைய நபி உயிரோடு இருக்கும் பொழுது என்னுடைய செல்வங்களோ என்னுடைய குடும்பத்தார்களோ யாரை இழந்தாலும் எனக்கு கவலை இல்லை, என்னுடைய ரசூல் உயிரோடு இருக்கின்றார்கள். இப்படி சஹாபாக்கள் தங்களையும் தங்களுடைய உற்றார் உறவினர்கள் யாவரையும் அதிகமாக நேசம் வைத்தார்கள். யாவரை விடவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகமான நேசத்தை வைத்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கை அதனால் மிகச்சிறந்ததாக வரலாற்று ஏடுகளால் பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்படக்கூடிய வரலாற்றை அவர்கள் நமக்கு தந்தார்கள் என்றால் இதுவெல்லாம் அதற்கு சான்றாகும். கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று குத்பா செய்யக்கூடிய ஒரு நிமிடம், ஒரு மரப்பலகை எப்பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்திலே அந்த மிம்பரின் மீது தான் நின்று குத்பா செய்வார்கள். மிகவும் பழையதாக ஆகிவிட்ட அந்த மிம்பரை ஒதுக்கிவிட்டு ஒரு புதிய மிம்பர், ஒரு மரப்பலகை அவர்களுக்கு செய்து கொடுக்கப்பட்டது. பிறகு அந்த புதிய மிம்பரின் மீது ஏறியவர்கள் குத்பா செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த பழைய மிம்பர் அழுவதாக வரலாற்றிலே நாம் படிக்கின்றோம். புகாரிலே அறிவிக்கப்படக்கூடிய இந்த ஹதீஸ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்துபு இலா ஜிஸ்இன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மரப்பலகையின் மீது நின்று அவர்கள் குத்பா செய்வார்கள். ஃபலம்ம இத்தகதல் மிம்பர் தஹவ்வல இலைஹி ஃபஹன்னல் ஜஸ்உ. அந்த மிம்பர் புதியதாக மிம்பர் செய்து கொடுக்கப்பட்டவுடன் அந்த பழைய மிம்பரை ஒரு ஓரமாக வைத்து விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மீது ஏறி குத்பா செய்யவில்லை என்ற ஏக்கத்தால் அந்த மிம்பர் அழுததாக வரலாற்றிலே பதிவாகி இருக்கின்றது. ஃபஅதாஹு ஃபமஸஹ ஃபஅன்னல் ஜிஸ்உ. அந்த மிம்பர் ஒரு குழந்தை எப்படி எப்படி முழங்கி அழுகுமோ அதே போன்று அந்த முழகல் சத்தத்தை கேட்டதாக சஹாபாக்கள் சொல்கின்றார்கள். நபி தன்னின் மீது குத்பா செய்யவில்லை என்று ஏங்கி ஒரு மரப்பலகை அழுததாக நாம் பார்க்கின்றோம். இப்படி வரலாற்றிலே ரசூலுல்லாஹுவை மனிதர்கள் மட்டுமல்ல, அவர்கள் உபயோகித்த பொருட்கள் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்த வரலாறை பார்க்கின்றோம். எனவே நாம் எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும், அவர்களின் சுன்னத்துகளை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பேணி நடப்பதற்கு நாம் எந்த அளவுக்கு முயற்சிக்க வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். இன்றைய காலத்தில் நவீன கலாச்சாரங்கள் ஏற்பட்டுவிட்ட பிறகு சுன்னத்துகளுக்கு இங்கு மதிப்பில்லாமல் போய்விட்டது. அன்றாடம் ஒவ்வொரு சுன்னத்துகளும் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து விலகிச் சென்று கொண்டே இருக்கின்றது. இப்படிப்பட்ட காலத்தில் நாம் இந்த ஜுமாக்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வைத்திருக்கின்ற அந்த நேசத்தை பற்றி உறுதி கொள்ள வேண்டும் என்றால் அவர்களின் சுன்னத்துகளை நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு எடுத்து நடக்கின்றோம் என்பது முக்கியம். அவர்கள் சொல்லித் தந்த ஒவ்வொரு சுன்னத்துகளும் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். அப்பொழுது தான் ஒரு முஸ்லிம் ரசூலுல்லாஹை முழுமையாக நேசிக்கின்றார் என்பதற்கான அர்த்தம். வெறுமனே நான் நபியினுடைய உம்மத், மிகச்சிறந்த உம்மத் என்று சொல்லி மார்த்தட்டிக் கொள்வதற்கு அல்ல.
அவர்களுடைய சுன்னத்துகளை பின்பற்றுவதன் மூலமாகத்தான் நாம் நபியை அதிகமாக நேசிக்க, அவர்களை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒரு மக்களாக ஆகுகின்றோம். எனவே வல்லோன் அல்லாஹ் நம்முடைய இன்னுயிருக்கும் மேலான மாணவியை கடைசி வரை நேசித்து அவர்களின் சுன்னத்துகளை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடிய பெரும் பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.
கீழே மேலே.
கொஞ்சம் கீழே இருக்கவங்க கொஞ்சம் மேல வந்துக்கோங்க. மேல சஃப்புங்கெல்லாம் காலியா இருக்கு.